அப்படிங்கிற ஏன்னா நிறைய நம்ம க கவிதை, கட்டுரை இதுலலாம் நம்ம பெரியவங்க பங்கேற்றாங்க. ஸோ அவங்களெல்லாம் கேட்டோம். அதில் வந்து உடனே முனைப்பாக நாங்கள் பங்கு பெறுறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கேட்ட உடனே சரின்னு சொன்னாங்க. அந்த வரிசையில் வந்து இப்போது முதல்ல வந்து திருமதி கிருத்திகா மணியரசு அவங்கள கூப்பிடுறேன். அவங்க வந்து என்ன தலைப்பில் பேச போகிறாங்கன்னா, அவங்களுக்கு பிடித்த படைப்பாளர் பற்றி சொல்ல போகிறாங்க. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிருத்திகா மணியரசு. சிறுகதை வேந்தன் என்று சிறுகதை வேந்தன் என்று போற்றப்படும் எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஐயா அவர்களின் சில கருத்துக்களை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். ஜெயகாந்தன் ஐயா கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பம் என்னும் ஊரில் பிறந்தார். அவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்து வரை. அந்த காலகட்டத்திலேயே மிகவும் புரட்சிகரமான முற்போக்கு சிந்தனை உள்ள கருத்துக்களை அவருடைய எழுத்துக்களின் வாயிலாக பதிவிட்டார். ஆம், ஏறக்குறைய நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், கட்டுரைகள், தொடர்கதைகள் மற்றும் நாவல்களை எழுதியுள்ளார். ஆ, இலக்கியத்திற்காக வழங்கப்படும் மிக உயரிய விருதான ஞானபீடம் விருதை பெற்றவர். மேலும் சாகித்ய அகாடமி, பத்மபூஷன் போன்ற பல உயரிய விருதுகளை பெற்ற பெருமைக்குரிய பெருமைக்குரியவர். ஆம், அவருடைய ஒரு பிடி சோறு எனும் சிறுகதை என்னை மிகவும் பாதித்தது எனலாம். அந்த சிறுகதையில் ஒரு கர்ப்பிணி பெண் எப்படி ஒரு வாய் சோறு இல்லாமல் தினமும் அவதிப்படுகிறாள், கடைசியில் அந்த சோறு கிடைக்காமல் அவளுடைய வாழ்க்கை எப்படி தலைகீழாக மாறிப்போனது, அவளுடைய குழந்தையின் மனநிலை என்ன என்பதை மிகவும் தத்ரூபமாக நம் கண்முன்னே நிறுத்தினார். நாம் பிள்ளைகளுக்கு நிறைய பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கின்றோம். அதில் முக்கியமாக நாம் சாப்பிடும் சாப்பாட்டை வீணடிக்க கூடாது என்ற பழக்கத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் வேண்டாம் என்று ஒ-, ஒதுக்கும் ஒரு பிடி சோறு ஒருவரின் வாழ்க்கையை மாற்றிவிடுகிறது என்பதை இந்த கதை கூறுகிறது. குறைப்பிறவி எனும் சிறுகதையில் சில மனிதர்கள் குறையுடன் பிறக்கிறார்கள். ஆனால் அவர்களை ச-, இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது, எப்படி வெறுக்கிறது, அப்படி ப-, ஒதுக்கப்பட்டவர்களின் மனநிலை என்ன என்பதை மிகவும் அழகாக எழுதியுள்ளார். இரண்டு பிள்ளைகள் என்னும் சிறுகதையில் ஒரு பெண் தன் குடும்பத்திற்காக எப்பேற்பட்ட துன்பத்தையும் தாங்குவாள், எவ்வளவு கடினமான வேலையானாலும் செய்வாள். ஆனால் தன் தன்மானத்திற்கு என்று ஒரு இழுக்கு வரும்பொழுது அவள் எப்படி அதை எதிர்கொள்கிறாள் என்பதை எடுத்துரைத்துள்ளார். ஜெயகாந்தன் ஐயா யாருக்கும் அஞ்சாதவர். அவருடைய வேகமும் விவேகமும் எப்பொழுதும் மிகவும் அதிகமாக இருக்கும். கர்ஜிக்கும் சிங்கம் என்று காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களால் போற்றப்பட்டவர். அவருடைய அக்னி பிரவேசம் எனும் நூல் அந்த நாட்களிலேயே மிகவும் சர்ச்சை, சர்ச்சைக்குள்ளாகியது. ஆனால் அதையே அவர் சில நேரங்களில் சில மனிதர்கள் எனும் திரைப்படமாக எடுத்து புரட்சி செய்தவர். ஜெயகாந்தன் ஐயா இன்றளவும் நம்முடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அவருடைய எழுத்துக்களின் மூலமாக. நான் நிறைய புத்தகங்கள் வாசிச்சதில்லை. ஆனால் என்னை போன்றவர்களையும், அ, ஊக்குவிக்கும் விதமாக மினசோட்டா தமிழ் சங்கம் நடத்தும் இந்த வாசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சிக்கு மிக்க நன்றிகள். அ, இந்த விழாவில் பங்கேற்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. வாய்ப்பிற்கு நன்றி. தொடர்ந்து வாசிப்போம்.
நன்றி கிருத்திகா. கேட்ட உடனே அவங்களும் வந்து பேசினாங்க. கிருத்திகா வந்து நம்மளோட கட்டுரை போட்டி அந்த அந்த விஷயத்துல வந்து எழுதி அந்த போட்டியில் எழுதி அவங்க ரொம்ப அருமையாக எழுதியிருந்தாங்க கட்டுரை. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க ஜெயகாந்தன் ஐயா அவர்களை பத்தி சொன்னீங்க. எங்களோட வாசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியோட முதல் துவக்கமே அவரோட ஏப்ரல் மாதத்துல அவரை வச்சுதான் அவங்க புத்தகத்தை பத்தி அவங்க மகளே வந்து பேசிதான் ஆரம்பிச்சு வச்சாங்க. ஸோ அதை வந்து நீங்க இன்னைக்கு சொன்னது ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஏப்ரல் மாதத்துல ஐயா அவர்களோட பிறந்த நாள், நினைவு நாள் ரெண்டுமே அப்பதான் வருது. போன மாசம்தான் அது இது பண்ணோம். சரி, இன்னைக்கு வாழை இலை விருந்து இருக்கு அப்படிங்கறதுனால ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கறதுனால தான் இன்னைக்கு ஓராண்டு நிறைவு விழா பண்ணோம். எனக்குமே வந்து ரொம்ப பிடித்த படைப்பாளர் வந்து ஜெயகாந்த். ஸோ நீங்க பேசுறேன் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தது. நானும் ரொம்பலாம் புத்தகம் படிக்க மாட்டேன், ஆனா அவரோட கதை தான் ஃபர்ஸ்ட் எடுத்து படித்தேன். அவர் ரொம்ப முற்போக்கு சிந்தனை, அதுக்கப்புறம் அவரோட எழுத்துக்கள்ல வந்து படிக்கும்போது ரொம்ப சிம்பிளா இருந்தாலுமே அதோட ஆழம் வந்து நம்மளை கண்டிப்பா தாக்கும். ஒரு வாட்டி இல்லை, பல வாட்டி படிச்சா வேற வேற கோணத்துல இருக்கும் அவரோட கதைகள். அதனால வந்து பேசினதுக்கு ரொம்ப நன்றி கிருத்திகா. வந்து திருமதி ஜோஷிதா ஜோக்கிம் அவர்கள் வாங்க. அவங்க வந்து கல்கி அவர்களை பத்தி சொல்ல போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய ஓய்வு நாளின் காலை வேளையில் நம் அனைவரையும் இங்கே ஒன்றாக இணைத்திருப்பது தமிழ் என்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. பல்வேறு காலகட்டங்களில் பல தமிழ் படைப்பாளர்கள் தமிழ் அன்னையின் தவ புதல்வர்களாக தமிழ் பணி செய்துள்ளனர். தாம் தேடி தேடி சுவைத்த தமிழையும் தம் சிந்தனை தெளிவையும் புத்தக புதையல்களாக நமக்கு விட்டு சென்றுள்ளனர். அவர்களில் எனக்கு மிக மிக பிடித்த படைப்பாளர் கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரது வாழ்க்கையை பற்றியும் படைப்புகளை பற்றியும் இன்று உங்களோடு சற்று பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இருபதாம் நூற்றாண்டின் தமிழ் இலக்கிய வரலாறு அமரர் கல்கி அவர்களின் பெயரும் அவரது படைப்புகளும் இல்லாமல் நிறைவு பெறாது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தஞ்சை மாவட்டம் புத்தமங்கலத்தில் பிறந்தார். மூன்று முறை சிறை சென்ற விடுதலை போராட்ட வீரர். நவசக்தி, ஆனந்த விகடன், அவரது சொந்த பத்திரிகையான கல்கி இவற்றிலெல்லாம் பணிபுரிந்த சிறந்த பத்திரிகை ஆசிரியர். காந்தியடிகளின் மீது மிகுந்த பற்று கொண்டவர். அவருக்கு மணிமண்டபம் கட்டியுள்ளார். அவரது வரலாற்றை சத்திய சோதனை என்ற பெயரில் மொழிபெயர்த்துள்ளார். மேலும் இவர் இவரை பற்றி ரொம்ப தெரியாத ஒரு விஷயம், தமிழிசை ஆர்வலர்.
எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் எழுதி மிகவும் பிரபலமான காற்றினிலே வரும் கீதம் என்ற பாடல் வந்து கல்கி அவர்கள் எழுதியதுதான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆ சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு தன்னுடைய ஐம்பத்தி ஐந்தாம் வயதில் இயற்கை எய்தினார். ஏறக்குறைய ஐம்பது ஐம்பத்தைந்து வயது தான் அவர் வாழ்ந்தது. அதில் அவர் எழுதிய காலம் அப்படின்னு பார்த்தால் முப்பது ஆண்டுகள் தான். அந்த முப்பது ஆண்டுகளுக்குள் சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு, சோலைமலை இளவரசி இந்த சரித்திர நாவல்கள், இதை தவிர கள்வனின் காதலி, மகுடபதி, தியாக பூமி, அலை ஓசை போன்ற சமூக நாவல்கள், மேலும் பல பல கவிதைகள், தலையங்கங்கள், கட்டுரைகள், சிறுகதைகள் இதையெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். கல்வி கல்கி அவர்களுடைய படைப்புகள் எல்லாமே மனதுக்கு மிகவும் பிடித்தவை என்றாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானது நான் முதலில் படித்த சிவகாமியின் சபதம் என்ற புத்தகம். என்னுடைய பதிமூன்றாம் வயதில் பிறந்த நாள் பரிசாக அந்த புத்தகம் எனக்கு கிடைத்தது. அதுதான் கல்கியின் எழுத்துகளுக்கு என்னுடைய முதல் அறிமுகம். கையிலே எடுத்த புத்தகத்தை கீழே வைக்கவே முடியாமல் இரவு பகலாக படித்து முடித்தேன். படிக்கும் போதே ஒரு சாளரத்தை திறந்து கதை சொல்கின்ற அந்த காட்சிக்குள் நாமே இறங்கிவிட்டதைப் போல உணர வைக்கக்கூடிய ஒரு மாய வித்தைக்காரர் கல்கி. அவர் எழுதினால் தென்றல் காற்று வந்து நம் முகம் மோதும், பாயும் பொன்னி நதி வந்து நம் பாதம் நனைக்கும், சிவகாமியின் சலங்கை ஒலியும் பட்சிகளின் குரலும் கூட வந்து நம் செவி மோதும். படிக்க படிக்க அப்படியே தித்திக்கும். ஐயோ இது முடிந்து விட போகிறதே என்று ஒரு பதட்டம் தோன்றும். ஆனால் படித்து முடித்து மறுநாள் நீங்கள் மறுபடியும் தொடங்கினால் கூட சிறிதும் அது வந்து தெவிட்டாது. சுவை கூடுமே தவிர குறையாது. செய்திகளின் சிறப்பும் அவருடைய செந்தமிழ் நடையும் இந்த புத்தகத்தை கால வெள்ளம் அழிக்க முடியாத ஒரு காவியமாக செய்துவிட்டது. சிற்பம், ஓவியம், இசை, நாட்டியம் என்று எல்லா வகையான கலைகளையும் இதில் தொட்டிருக்கிறார். சிறு சிறு ஒரு பரஞ்சோதி என்ற இளைஞன், வீரமும் சிறு அறியாமையும் துடுக்குத்தனமும் கொண்ட அந்த இளைஞன் காஞ்சிக்கு பயணம் போவதாக தொடங்குகிறது கதை. கல்வி கலை கற்கவென்று போகின்ற அந்த இளைஞனுடைய வாழ்வு எப்படி ஒரு வேலினால் திசை மாறுகிறது என்பதை இந்த கதையோடு பயணிக்கும் நாமும் தெரிந்து கொள்கிறோம். பல வீர தீர செயல்கள் செய்கிறார், நாட்டுக்கே சேனாதிபதியாகிறார். இறுதியில் எல்லாவற்றையும் துறந்து துறவியாக சிறு தொண்டராகிறார். கதை ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் இந்த மாறுதல்களுக்கெல்லாம் நம்முடைய மனமும் உள்ளாகிறது. கல்கியுடைய தனி சிறப்பே அவரது பாத்திர படைப்பு தான்.
ஒரு தேர்ந்த சிற்பி பார்த்து பார்த்து செதுக்குவது போல செதுக்கி தன்னுடைய கதாபாத்திரங்களை அமரத்துவம் செய்ய கொண்ட செய்ய வைத்தவர் வந்து கல்கி. இன்னும் எத்தனை காலம் ஆனாலும் அவருடைய கதாபாத்திரங்கள் இளமை மாறாமல் மின்னும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லா சரித்திர கதைகளைப் போல வீரமும் காதலும் இதில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தாலும் கல்கியின் பார்வையில் அது தனி பொருள் பெறுகிறது. வீரம் என்பது கத்தி முனையில் மட்டுமல்ல, அறிவிலும் தொலைநோக்கு பார்வையிலும் மக்களை அன்பாக அரவணைத்து செல்லும் ஆற்றலிலும் தான் இருக்கிறது என்பதை மகேந்திர பல்லவருடைய கதாபாத்திர காட்சிப்படுத்தல் நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. அதை போல இந்த புத்தகம் முழுவதுமே பல வகையான காதலை கல்கி சொல்கிறார். சிவகாமி மாமல்லர் மீது கொண்ட காதல் மிகவும் ஒரு படபடப்பான ஒரு காதல், உரிமை வெறி கொண்ட காதல், கொழுந்து விட்டு எரிகின்ற ஒரு எரிமலை போன்ற காதல். ஆனால் பாண்டியன் குமாரி வானமாதேவி மாமல்லர் மீது கொண்ட காதல் அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் எரிகின்ற ஒரு சிறிய தீபம் போன்றது. கண்ணன் கமலியின் காதலை சொல்கிறார், இயல்பான குதூகலமான காதல். அமைதியான இயல்புடைய ஆயன சிற்பியை கூட பைத்தியமாக அடித்தது அவர் கொண்ட அஜந்தா காதல். புலிகேசி அழகான காஞ்சி மாநகரை பார்த்து கொண்டது ஒரு குரூரமான காதல். இந்த கதைக்கே அடித்தளமிட்டது நாகநந்தி சிவகாமியின் மீது கொண்ட விபரீதமான காதல். கல்கியின் பார்வையில் காதல் என்பது ஆணும் பெண்ணும் கொள்ளும் ஒரு மாசற்ற அன்பு மட்டுமல்ல, தியாகம் என்பது இல்லாமல் அந்த காதல் பூர்த்தியாகாது என்பதே கல்கியின் பார்வையாக நான் பார்க்கிறேன். அவருடைய நகைச்சுவை ததும்பும் வஞ்ச புகழ்ச்சி அணிகளை கொண்ட அந்த எழுத்து படிக்கும்போதே நம்மை அறியாமல் ஒரு சிறு புன்னகை தோன்றிக்கொண்டே இருக்கும். நினைத்த மாத்திரத்தில் அஜந்தாவுக்கும் வாதாபிக்கும் செங்காட்டங்குடிக்கும் நம்மை கொண்டு நிறுத்தக்கூடிய வல்லமை கொண்டவர். கண்களை இழந்தவர் கூட அவரது எழுத்துக்களை கேட்டால் மாமல்லபுரத்து சிற்பங்களையும் அஜந்தா ஓவியங்களையும் ரசிக்க முடியும். எவ்வளவோ காலங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட கதைகள் தான் இவையெல்லாம். ஆனாலும் அவருடைய கதை மகளிர் எப்போதும் கண்ணியத்துடன் சித்தரிக்கப்படுகின்றார்கள். கலைவாணியாக சிவகாமி, அமைதியான திடத்துடன் வானமாதேவி, கம்பீரமாக செம்பியன் மாதேவி, குறும்பான கமலி, துடிப்பான வள்ளி, யாருக்கும் அஞ்சாத பூங்குழலி, மேலும் சீதா, தாரிணி, எந்த ஒரு கதை மகளிரை எடுத்தாலும் கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் சித்தரிக்கப்படுகின்றார்கள். எப்போதும் கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துவதும் கனிந்த நடையில் எழுதுவதும் கல்கி அவர்களின் தனி முத்திரை.
சுத்தமான ஒரு மலை தேனை துளி துளியாக சுவைத்த பிறகு மலிவாக கிடைக்கிற சர்க்கரை பாகு எப்படி நம் வாயிலேயே வைக்க தகுதி இல்லாததாகி விடுகிறதோ, அதே போல கனிவும் கவித்துவமும் கண்ணியமும் கொண்ட கல்கியின் எழுத்துக்களை சுவைத்த பிறகு சில புத்தகங்கள் நம் பார்வையில் தரத்தில் தாழ்ந்து விடுகின்றன. நாம் படிக்கும் தகுதியை கூட இழந்து விடுகின்றன. ஒரு பெரிய திரையில் தீட்டப்பட்ட அழகான ஓவியம் போன்றவை கல்கியின் படைப்புகள். இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் வண்ணம் மங்காமல் ஒளி வீசும் என்பதில் ஐயமில்லை. இந்த அற்புத படைப்புகளை நம் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியதே நம் கடமை. இந்த தமிழ் படைப்பாளர்கள் செய்த தமிழ் தொண்டுக்கு சற்றும் குறையாதது நம் தமிழ்ச் சங்கத்தினர் செய்து வருகின்ற தமிழ் தொண்டு. அதற்கு தலைவணங்கி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மினசோட்டா தமிழ்ச்சங்கம் வந்து பல படைப்புகளை வந்து படைச்சிருக்கு. படைப்புகள்ன்ற சொல்கிறதுக்கு காரணம் வந்து பல ஆர்வலர்களை, தமிழ் ஆர்வலர்களை, தமிழ் கலைகள் சார்ந்த திறமையானவர்களை படைச்சிருக்கு. எங்களோட வாசிக்கலாம் வாங்க ஒரு படைப்பு வந்து ஜோசிதான் நாங்கள் சொல்லலாம். அவ்வளோ அருமையான ஒரு கண்டுபிடிப்பாக நாங்கள் வந்து கருதுகிறோம். மிகச்சிறப்பாக பேசுனீங்க. சிவகாமியின் சபதத்தை வந்து அவ்வளோ அருமையாக கோர்வையாக ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் வந்து ரசித்து நீங்கள் உள்வாங்கி பேசுனது வந்து மிக மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ வரைக்கும் நீங்கள் அதை ஞாபகத்தில் வச்சுருக்கிறது உங்களோட பதிமூணாவது வயதில் படிக்க ஆரம்பிச்சதுன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. அவ்வளோ அழகாக கோர்வையாக வந்து சொன்னீங்க. எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வருமானு தெரில, இருந்தாலும் நாங்கள் வந்து பல படைப்பாளர்களை படைச்சிட்டு இல்லை இந்த வாசிக்கலாம் வாங்கல கேட்டு வந்தது போல் நீங்களும் உங்களோட தமிழ் ஆர்வ ஆர்வத்தை வருங்காலங்களில் தொடர்ந்து எங்களோட பயணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.